கொண்டிருக்கிறோம். புத்தர் அரச மரம் எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவர்களே இருக்க முடியாது. அது ஏன் அரச மரமானதுன்னா, சித்தார்த்தனுக்கு ஞானத்தை கொடுத்த போதி மரம். அரசகுமாரனாக வந்து அவன் அமர்ந்ததால் அது இன்றுமும் அரச மரம்னே பேர். அப்புறம் பல இடங்களில் சைவம் தழைத்து வருகிற பொழுது, பௌத்தம் வீழுகிற பொழுது பல இடங்களில் புத்தர் சிலைகள் அகற்றப்பட்டு அங்கே வந்து விநாயகர் சிலைகள் இருக்கப்பட்டது. அப்போ அந்த மரம் அரச மரம் கற்பக விருட்ச மரமாக மாறுகிறது. கற்பக விருட்சம் என்பது கேட்பதையெல்லாம் கொடுப்பது. அதாவது பல இடங்களில் கற்பக விநாயகர். அதில் ஒருத்தன் ரொம்ப இது நம்மளை மாதிரி ஒரு கத்திரி வெயிலில் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தவன் அந்த கற்பக மரம் நிழலில் போய் ஓய்வு எடுக்கிறான். ஓய்வு எடுக்கும்போது கடவுளை மன